கொஞ்ச நேரத்துக்கு எங்கள் பூனையும் கோழியும் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கோழி இரை தேடச் செல்கிறது. கோழியை தேடி திவ்யா செல்கிறது. போன இல்லை, எங்களை இருக்கு இது
இந்தாது எனக்கு
ம்.
எடுத்தாலும் போன் பேசும் அக்கா.
கொய்யாக்கா திருடுறத பாருங்க. ஆட்டையை போடுறாங்கக்கா கொய்யாக்காவை.
எங்க?
அந்தா
ஒரு திருட்டு பையங்களை நாங்கள் லைவ்ல பிடிச்சி கொடுக்குறோம்.
வா.
இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு
ஏ என்ன கொய்யாக்கா ஆட்ட போடுறியா நீ? ஏ கதிரனே, கொய்யாக்கா ஆட்டையை போடுறியா? லைவ் போய்க்கிருக்கு, வந்து பாரு வேணா.
போட்டுள்ள அவங்கள லைவ்ல போட்டுள்ள.
ஏ லைவ் தான்க்கா போகுது.
கீழே பூனையை கட்டுங்க.
திருடுறாங்கன்னு சொல்லி போட்டு.
எங்க பூனை கூட வெயிக்க வெயிக்க பாக்குது, எனக்கு ஒரு கொய்யாக்காய் கிடைக்குமான்னு.
கொய்யாக்காவை ஆட்டையை போடுறாங்க பாரு.
கொய்யாக்கா பாருங்க.
எங்கே இருக்காங்கன்னே தெரியலையே.
அங்க கொய்யாக்காய் இல்லை.
எதனை பார்க்குற? ஏய் அங்கே ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்களா? நான் மேலே தான் கொய்யாக்கா மரத்தில் தான் இருக்காங்க நினச்சி மேலே பார்த்தேன்.
பூனை அங்கே பூனை அங்கே தெரியுது கீழே. அதுக்குள்ளே ரெண்டு பேர் வந்துட்டாங்க. பூனை எங்க? எனக்கு ஒரு கொய்யாக்காய் கொடுங்கன்னு பூனை பார்க்குது. ஏன்டா விரட்டுற? டான்ஸ் ஆடுறேன், ஆடுறியா?
நான் ஏ லைவ் ஆடுறா,
ஆடுறா நிவாஸ். ஆ இங்கே பார்த்து சொல்லிட்டு போடா. ஒருத்தன் கூட ஒரு
வெக்கப்படுறாங்க.
மணிகண்டனா கீர்த்தி மாமா
எங்க? ஹாய்.
அந்த ஓடுது பூனை. அம்பு பேர் ஓடி வந்துடுறாங்க.
அந்த வர்றாங்க யாரு?
வர டயத்துக்கு தான் வர்றாங்க.
ஆ ஆடுறா.
ரொம்ப ஷையா ஃபீல் பண்றாங்க.
ஏ பாத்ரூம் கிட்ட நின்னாம பாத்ரூம் கதை அடைச்சிட்டாடுங்களா? டே
தண்ணி ஊத்துட்டியா?
புது ஃபோன் வாங்கி கொடுத்துட்டு ஊற்றுங்க.
டேய் நானே ஏதோ ஓட்ட போனை வச்சு ஊத்திக்கிறேன்.
நல்லா பிச்சை எடுக்கிறாங்க.
உன் மேல ஊத்த நாளைக்கே ஊத்திக்கியா?
ஊற்றிருந்தா அவ்வளோதே.
போன அவ்வளோதான், மறுக்கியாதான்.
பூனை எங்கக்கா?
பூனை அப்படியே போச்சு.
வந்தா போது.
அது போது மரத்துல கொய்யாக்காய் இருக்கா இல்லையான்னு பார்க்க போகுது. காவக்கார பூனை பார்த்துட்டே
பன்னிங்கெல்லாம் போயிடுச்சு. பூனை போயிருக்கு அந்த இடத்துக்கு.
பண்ணி போயிடுச்சா?
ம் இந்தா எங்கள் ஊர் படிப்பாளி வராரு.
மூச்சை
திட்டி அடி வாங்கி சாவு.
அண்ணே, உனக்கு ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க.
ஆமா, சாம பார்த்துட்டு கேட்க போறேன். கையில வாங்க. உங்க ஏரியால இந்த மாதிரி போன கீழே வைக்காத ஆள் இருக்காங்க.
உங்கள் ஏரியாவில் இப்படி ஏதாவது இயற்கை இடங்கள் எங்கேயாவது இருக்குதா?
தோப்பு போய் பார்த்துட்டு வாங்க.
நாங்கள் வர ஞாயிற்றுக்கிழமை வந்து தோப்பில் போய் வீடியோ போடுறோம், பாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை எத்தனை மணின்னு தெரில, மத்தியானம் போல் போவோம் தோப்புக்கு, அப்போ பாருங்கள்.
சரி, ஏன் காக்கா காக்கா
காக்காவை பார்த்தீங்களா?
என்னன்னு தெரியல, காக்கா கூட்டம்லாம் இப்படியே சுத்திட்டே இருக்கு. லைவ் போடவும்
காக்கா குட்டி போட்டிருக்கு போல்.
நிறைய காக்கா பறக்குது.
டைம் எத்தனை மணிக்குக்கா போடுவீங்க நாளைக்கு தோப்பு?
உள்ள இருக்கிறேன்.
தோப்பு வீடியோ எத்தனை மணிக்குக்கா போடுவீங்க?
பாப்போம், நேரம் பார்ப்போம். தக்காடி தாடி தலையால தெரியாம.
ஐயோ
அட அவங்கள ஏன் காட்டுற? இந்த காக்கா
போட்டாங்க. 5 பேர் இருக்காங்க.
நாளைக்கு காக்கா
எங்க காக்கா காணோம்?
போன் ஆட்டாத காக்கா வரும், நான் ஃபோன் பண்ணுவேன். புளிய மரம் இருக்கு உங்க ஏரியா. புளிய மரத்துல எவ்வளவு புளிய மரம் தொங்குது.
புளிய மரம். புளிய மரத்தை பாருங்க. ஐயோ லைட்டாக ஜூம் பண்ணா இவ்வளோ பெருசாக போகுது.
மழை பெய்யுது, சாரல் வீசுது. என்ன பண்ற? டென்ஷன் ஆகுற. பல்லவி, போன் ஏன் பேசுறீங்க? ரொம்ப நேரம் போன் பேசக்கூடாது.
காது வெடிச்சிடும்.
கத்தாழை செடி வீட்டுல
பார்த்தீங்களா, இங்கே வந்து ரோஸ் செடி வச்சுருக்கோம். ரோஸை வெட்டிட்டாங்க. கத்தாழை, தூதுவளை, தூதுவளையா மல்லித்தலையா?
ஓமவல்லி மல்லித்தலைய போட்டு பரப்பி அடிக்கிறா.
ஓமவல்லி.
கை சுத்தணும் தெரியுதா? உன் பின்னாடியே நான் சுத்தணும் போல இருக்கே.
ஹாய் அக்கா வந்து
ம்,
ஹாய்.
அங்கே கேட்டாங்க கத்தாழை செடியை.
துணியாக இருக்குது. இங்கே ஒரு கத்தாழை செடி இருக்குது. இந்த சைடு பார்த்தா அங்கே ஒரு பெரிய கார்டன் இருக்குது. உள்ளே போனீங்கன்னா.
அத தீபாக்கா. புரியல. ஏய்.
வராங்களா? திவ்யா, திவ்யா.
ஆ காணோங்க்கா.
செப்பல் சவுண்டு கேட்டுச்சு. இப்போ என்ன வாழை மரத்தை காமிச்சிட்டு வா. அந்த இதை காமிச்சிட்டு வா. உள்ள வரும்போது பாக்குறேன். எங்கிறாங்க?
இங்கே வந்து கத்தா இது வாழை மரம் ஒன்று இருக்குது. லிப்ஸ்டிக் மரம்னு சொல்லுவீங்க, நாங்கள் சொல்லுவோம் அப்படி. முள்ளு முருங்கை இலை கொட்டி இருக்குது. தூதுவளை ஒன்று இருக்குது. ஃபுல்லாக இங்கே வந்து வாழை மரம் தான் இருக்குது. அப்புறம் சுண்டக்காய் செடி இருக்குது. என்ன செடின்னு தெரில. துளசி இருக்குது. அப்புறம் வந்து சின்ன அது பேர் கனகாமரம் பூ இருக்குது. அப்புறம் நெல்லிக்காய் மரம் இருக்குது. நெல்லிக்காவை காணோம், பிடுங்கிட்டாங்க. அப்புறம் தென்னை மரம் ஒன்று வச்சுருக்காங்க. வேறு இங்கே ஒரு பூச்செடி இருக்குது. அப்புறம் வந்து எலுமிச்சங்கன்று இருக்குது. நான் கமெண்ட் பண்ணுங்கள், யாரும் கமெண்ட் பண்ணாமல் இருக்கீங்க. கொய்யாக்காவை வந்து ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. கொய்யாக்காவே காணோம். வா இங்கே வா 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 வா.
மழை பெய்தாங்க.
ஆமாக்காய் வா.
தரை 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 தரை. எல்லாருக்கும் அவ்வளோ பயம். எங்கள் ஏரியாவில் மழை வருது, உங்கள் ஏரியாவில் மழை வருது. அங்கே பாருங்கள், எங்கள் பூனை கூட தெரிச்சு ஓடுது மழையில். ஆனால் நாங்கள் என்ன பண்ணிக்கிருக்கோம்,
வீடியோ எடுத்துக்கிருக்கோம் அந்த மலையிலையும்.
அதோட வீட்டுக்கு அது போய் சேர்ந்துருச்சு.
ஜிகிர்தண்டியா வீடியோ போடலான்னு நினச்சோம், ஃப்ளாப் ஆயிடுச்சு. நாளைக்கு காலையில் ஜிகிர்தண்டா வீடியோ போடுறோம்.
ரீகனெக்டிங் ஆகுது.
அக்கா மூழ்கு.
இல்லை இல்லை, மழைச்சாரல் பட்டனால ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துருச்சு.
நான் உள்ளே வந்தேன்க்கா.
பார்த்துருவோம். சரி பாய், நாளைக்கு பார்க்குறோம். ஒன்றும் இல்லை.
டெலீட் பண்ணிடுங்க, மூஞ்செல்லாம் வந்துச்சுன்னா கிட்ட கறி.